ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன கொஷின்ஸ் பார்க்க போகிறோன்னா 10th புவியியலில் இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு லெசன்ல இருந்து தான் லைன் பை லைன் கொஷின் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா பரப்பளவில் உலகின் எத்தனையாவது பெரிய நாடாக உள்ளது? ஏழாவது. இந்தியா ஆசியா கண்டத்தில் எத்தனையாவது பெரிய நாடாக உள்ளது? இரண்டாவது. இந்தியாவின் நிலப்பரப்பு எத்தனை சதுர கிலோமீட்டர் ஆகும்? 32,87,263. புவியில் மொத்த பரப்பளவில் இந்தியாவின் சதவிகிதம் என்ன? 2.4%. இந்தியா மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது? 15,200 கிலோமீட்டர். இந்தியா அதிகபட்சமாக எந்த நாட்டுடன் நில எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ளது? வங்காளதேசம் 4156 கிலோமீட்டர். இந்தியா குறைந்தபட்சமாக எந்த நாட்டுடன் நில எல்லைகளை பகிர்ந்து கொண்டுள்ளது? ஆப்கானிஸ்தான் 106 கிலோமீட்டர். இந்தியாவின் மொத்த கடற்கரை நீளம் எவ்வளவு? 6100 கிலோமீட்டர். இந்தியாவின் மொத்த கடற்கரை நீளம் தீவுக்கூடங்களை சேர்த்து எவ்வளவு? 7516.6 கிலோமீட்டர். இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதியின் பெயர் என்ன? பாக் நீர்சந்தி. அச்ச தீர்க்க பரவலின்படி இந்தியா முழுமையும் எந்த அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது? வடகிழக்கு அரைக்கோளத்தில். மேற்கில் உள்ள குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா ஏறத்தாழ எத்தனை தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது? 30. புவியானது ஒரு தீர்க்க கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன? 4 நிமிடம். இந்தியாவின் இயற்கை அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? 6 பிரிவு. இமாலயா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் பனி உறைவிடம். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். திபெத்தின் இமயமலை என அழைக்கப்படும் இமயமலை எது? டிரான்ஸ் இமயமலை. எவரெஸ்ட் மலையின் உயரம் என்ன? 8848 மீட்டர். காட்வின் ஆஸ்வின் மற்றும் கஞ்சன்சங்காவின் உயரம் என்ன? 8611 மீட்டர், 8586 மீட்டர்.
உலகில் உள்ள 14 உயரமான சிகரங்களில் இமயமலை எத்தனை சிகரங்களை தனக்குள்ளே கொண்டுள்ளது? 9 சிகரங்கள். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? கைபர் கணவாய். காரகோரம் கணவாய் எங்கு உள்ளது? ஜம்மு காஷ்மீர். ஜோஷிலா கணவாய் மற்றும் ஷிப்கிலா கணவாய் எங்கு உள்ளது? ஹிமாச்சல பிரதேசம். இமயமலை ஆறுகளால் படிய வைக்கப்பட்ட பெரும் மணல்கள் மற்றும் பலதரப்பட்ட படிவுகளால் ஆன சமவெளி எது? பாபர் சமவெளி. பழைய வண்டல் மண்ணால் ஆன சமவெளி பாங்கர் சமவெளி. வண்டல் சமவெளியில் உயர்நிலை பகுதி என்னவென்று அழைக்கப்படுகிறது? சார்லஸ். தீபகற்ப பீடபூமியை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கும் ஆறு எது? நர்மதை. ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குர்சிகார் 1722 மீட்டர். மேற்கு கடற்கரை சமவெளியின் வடக்கு பகுதி என்னவென்று அழைக்கப்படுகிறது? கொங்கண கடற்கரை. இந்தியாவின் மிக பெரிய காயல் ஏரி சிலிக்கா ஏரி. அந்தமான் நிக்கோபார் எத்தனை தீவு கூடங்களை கொண்டுள்ளது? 572. லட்சத்தீவு எத்தனை தீவு கூடங்களை கொண்டுள்ளது? 27. லட்சத்தீவு, மினிக்காய் தீவு மற்றும் அமினித்தீவு கூடங்களை லட்சத்தீவுகள் என அழைக்கப்பட்ட ஆண்டு 1973. அந்தமான் நிக்கோபாரின் தென்கோடி முனையை எவ்வாறு அழைக்கப்பட்டது? இந்திரா முனை. சிந்து நதியின் மிக பெரிய துணையாறு எது? சினாப். கங்கை ஆறின் நீளம் எவ்வளவு? 2525 கிலோமீட்டர். மகாநதி ஆறு எந்த மாநிலத்தில் உள்ளது? சத்தீஸ்கர். விருத்தகங்கா என அழைக்கப்படும் நதி எது? கோதாவரி. ராஜமுந்திரிக்கு அருகில் கௌதமி மற்றும் வசிஸ்தா என இரண்டு கிளைகளை உருவாக்கும் நதி எது? கோதாவரி. தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படும் நதி எது? காவேரி. நர்மதை நதி எந்த மாநிலத்தில் உருவாகிறது? மத்திய பிரதேசம். மூன்று பக்கங்களும் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதி தீபகற்பம். பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு கோசி. லட்சத்தீவின் தலைநகரம் எது? கவரத்தி.
மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார். கிருஷ்ணா மற்றும் காவேரி ஆறுக்கு இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை. தீபகற்ப ஆறுகளில் இரண்டாவது பெரிய நதி எது? கிருஷ்ணா. அரபிக்கடலில் கலக்கும் நதிகள் எவை? நர்மதை, தபதி, மாஹி, சமர்பதி. வங்காளதேசத்தின் கங்கை என்ற பெயரால் வங்காளதேசத்தில் கங்கை என்ன பெயரால் அழைக்கப்படுகிறது? பத்மா. மேற்கு கடற்கரை சமவெளி தெற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மலபார் கடற்கரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.